எப்போவுமே வாழ்க்கையில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சாய்ஸ் தான் பிரச்சனையே. சாய்ஸ் இருக்குது, ஆனால் பிரச்சனையே சாய்ஸ் தான். சாய்ஸ் இல்லைன்னா நம்ம நிம்மதியாக இருப்போம். வேற வழியே இல்லைன்னா என்ன பண்ண மாட்டோம், நம்ம யோசிப்போம், யோசிக்கவே மாட்டோம். நம்மள முரண்பாடே எங்கே தான்? சாய்ஸ் இருக்கிறதுனால தான். சாய்ஸ் இல்லைன்னா நான் கடவுள்கிட்ட ரொம்ப ஆரம்ப கட்டங்களெல்லாம் ரொம்ப மன்றாடுவேன், ஐயோ ஏன் எனக்கு இது மாதிரி சாய்ஸை கொடுத்துட்டு போகிறேன்னு. எத்தனை சாய்ஸ் இருந்தால் உனக்கு என்னடான்னு கேட்பார் அவர். சாய்ஸ் இங்கே எவ்வளோனா இருக்கட்டும், உனக்கு என்ன பிரச்சனை இல்லை, நீ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண, உனக்கு என்ன புரியுதா என்ன சொல்லிட்டு. ஆனால் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க நீங்கள், எனக்கு சிக்கன் பிடிக்காது, எனக்கு மட்டன் பிடிக்காது, இல்லை மாட்டுக்கறி எனக்கு பிடிக்காது, ஆட்டுக்கறி எனக்கு பிடிக்காது. யார் சாய்ஸாக வானான்ட்டீங்க? சாய்ஸில் ஒன்று தானே அது, ஏன் வானா நீங்கள்? எனக்கு ஆப்ஷன் இருக்கும்போது நான் என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஆப்ஷன் இல்லாத ஒரு இடம் இருக்குது. பசி ஒன்று எனக்கு வந்து ஆப்ஷன் இல்லாதது, அது ஒன்றும் செய்ய முடியாது. தேன் வந்து பாயுது காது நிலைன்ட்டு தேன் எடுத்துன்னு போய் காதில் ஊற்றி சாப்பிட முடியாது. தேனை எங்கே தான் சாப்பிட்ணும்? வாயில தான் சாப்பிட்ணும். அவர் பாட்டுக்காக இனிமைக்காக சொல்லியிருக்கலாம். ஆனால் வெங்காயம் வந்து பாயுதுன்ட்டான் ஒரு ஆள். அதை கேட்டு செந்தமிழ் நாடு போது நிலை வெங்காயம் வந்து பாயுது என் காது நிலைன்ட்டான் ஒரு மனுஷன். கேள்விப்பட்டீங்களா எல்லாம் தெரியல, ஒரு ஷார்ட் கிளிப்பில் அது வந்தது. அப்போ சாய்ஸ் இருக்குது நல்லதா கெட்டதானா? நல்லது எனக்கு. ஏன் கொடுத்து வச்சுக்கிறார்? எய்தர் நீ இது இல்லைன்னா அது என்ன பண்ணிக்கலாம், நீ சூஸ் பண்ணிக்கலாம். பட் சூஸ் பண்ணுறதுக்கான பசி என்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா எனக்கு வந்து எந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற சாய்ஸ் இருக்குது. ஆனால் ஆம்பளை இருந்தால் தான் அது சாத்தியம். இல்லைன்னா